Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை தீவுத்திடலில் நாற்பத்தி ஒன்பதாவது இந்திய சுற்றுலா மற்றும் பொருட்காட்சி துவக்க விழா. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் நாற்பத்தி ஒன்பதாவது இந்தியா சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான துவக்க விழா அமைச்சர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு மற்றும் இத்துறையின் சுற்றுலாத்துறை அமைச்சர் ரா ராஜேந்திரன் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் தமிழக அரசு சார்பில் முதன்மை செயலாளர்கள் மற்றும் சென்னை மாவட்ட கலெக்டர் இத்துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் குத்துவிளக்கேற்றி இந்நிகழ்வு சிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் தீவுத்திடலை குறுகிய காலத்திற்குள் கட்டமைப்பு பணியினை சிறப்பாக பணியாற்றிய துறைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக நீதித்துறைக்கும், இரண்டாம் பரிசாக சிறைத்துறைக்கும், முதல் பரிசாக தீயணைப்புத்துறைக்கும் கொடுக்கப்பட்டது. பின்னர் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட பொருட்காட்சி திடலினை அமைச்சர்கள் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.